அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த விழா வந்து மிக சிறப்பாக நடைபெற உதவிய அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரம் ப்ளே பண்ணாங்க, ட்ரம் வாசித்தாங்க, ரொம்ப அருமையாக இருந்தது. அப்படி எல்லாத்தையுமே ஒரு நிமிஷம் நின்று பார்க்குற அளவுக்கு அவ்வளோ சூப்பராக வாசிச்சிருந்தாங்க. ஸ்டார்டிங் உள்ளே வர்றப்போ அப்புறம் வந்துட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மேடை அலங்காரங்கள், அது போக லைட்டிங்ஸ், கேமராமேன், அப்புறம் சமையல்காரங்க, அதுக்கப்புறமா வந்துட்டு டேபிள், அந்த கேபிள் ஆப்ரேட்டர், டேப் ஆப்ரேட்டர் அவங்க, அதுக்கப்புறமா என்ன சொல்லணும், மற்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த விழாவை சிறப்பிக்க உதவிய அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த வருஷம் மீண்டும் இன்னும் அதிகமாக நிறைய பேர் வந்து இதில் பங்கு பெற்று இந்த சிறப்பான மேடையை உபயோகித்து குழந்தைகளுக்கு அனைத்து மகிழ்ச்சியையும் தர எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். அனைவருக்கும் நன்றி, வாழ்த்துக்கள். Thank you.